அப்படி நிறைவேற்றாமல் காலம் கடந்து கடந்து செல்கின்றது. ஒரு கட்டத்திலே அவனுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்காமல் மரணம் நெருங்கிவிட்டது என்பதாக வைத்துக் கொள்வோம். மரணத்திற்கு முன்பாக இப்படி நினைக்கின்றான், நான் கேட்டு எதுவும் கிடைக்கவில்லையே, நான் கேட்டு எதுவும் கிடைக்கவில்லையே, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அவன் பாவமாளியாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவனுக்கு அதிகம் அதிகமான கூலிகளை கொடுப்பானாம். இறைவா, நான் என்னுடைய வாழ்க்கையிலே இதுவெல்லாம் நான் செய்யவில்லையே இறைவா, இவ்வளவு அளவுக்கு நன்மைகளை எனக்கு தந்திருக்கின்றாயே, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நன்மைகளை நான் செய்யவில்லை என்பதாக சொல்லக்கூடிய அந்த நேரத்தில், நீ உலகத்தில் வாழும் சமயத்திலே என்னவெல்லாம் என்னிடத்திலே துஆவாக கேட்டாயோ, எத்தனையோ நாட்கள் என்னிடத்திலே அழுது புரண்டு கேட்டாயோ, அதுவெல்லாம் உனக்கு நான் இப்பொழுது நன்மையாக நான் தந்திருக்கின்றேன், நீ இதை வாங்கிக் கொண்டு சுவனத்திற்கு செல். இங்கே கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் பொறுமை. ஒரு மனிதன் பொறுமையாக கையாண்டான் என்று சொன்னால், அதே நேரத்தில் தொழுகையிலும் அவன் கையாண்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஈமான் கொண்டவர்களே, தொழுகையுடனும் பொறுமையுடனும் என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் யாருடன் இருக்கின்றான்? பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பொறுமைங்கிறது எதேதோ நம்ம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே வந்துட்டே இருப்போம். என்னடா இது முடிய மாட்டேங்குது, என்னோட பிரச்சனை முடிய மாட்டேங்குது, இவ்வளவு அளவுக்கு அல்லாஹ் நமக்கு இந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு சகிப்பு தன்மைக்கு வந்துருமா இல்லையா? இது பொறுமை கிடையாது. இன்னம சப்ரு இன்த சத்மத்தில் ஊலா. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய அந்த கஷ்டத்திலே அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டத்தை நீக்குவான் என்பதாக நினைத்துக் கொண்டு அந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கின்றான் அல்லவா, அதுதான் உண்மையான பொறுமை. எல்லா விஷயங்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமா சரி என்னோட வாழ்க்கை இப்படிதான் போட தெரியுது அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா, அது பொறுமை கிடையாது. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய அந்த கஷ்டத்திலே உடனடியாக அந்த தீர்வு என்ன? எனக்கு இருக்கிறது பொறுமை, அல்லாஹ் என்னோட இருக்கிறான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக ஒரு மனிதன் நினைத்துக் கொண்டு விட்டான் என்று சொன்னால் அதுதான் உண்மையான பொறுமை. அதற்கு தக்கவாறு தான் அல்லாஹ் அந்த கூலிகளை கொடுக்கின்றான்.